ஹாய்ப்பா, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இந்த வீடியோ நேற்றுக்கான வீடியோ. ஞாயிற்றுக்கிழமை நம்ம என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்ற வீடியோ தான் இன்றைக்கி ஃபுல்லாக இதில் வரும். அதில் நம்ம என்ன வந்து முக்கியமான தகவல்கள் இதில் சொல்ல போகிறோம் அப்படின்னா, கமெண்ட்டுக்கான பதில், அது மட்டும் இல்லாமல் தை அமாவாசை வருது, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு அற்புதமான நாள். இந்த நாள் இன்றைக்கி மண்டே அன்னைக்கு திங்கக்கிழமை. ஸோ அது என்ன அப்படின்றதையும் எல்லா விதமான டீட்டெயிலையும் நிதானமாக பொறுமையாக இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம், பார்க்க போகிறோம். முழுசாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக கண்டிப்பாக இருக்கும். இன்னும் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ஃபஸ்ட் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? நேற்று சண்டே அப்படின்றதுனால பெரும்பாலும் நிறைய வீட்டில் நான்வெஜ் எடுத்திருப்பீங்க. பட் ஆனால் நேற்று எங்கள் வீட்டில் நான்வெஜ் கிடையாது. ஒன்லி ஃபுல் அண்ட் ஃபுல் வீடு க்ளீன் பண்ணுறது தான். உள்ளே இருந்த இன்டோர் பிளான்ட்டெல்லாம் எடுத்து வெளியே வச்சு நல்லா தண்ணி அடித்து க்ளீன் பண்ணி விட்டாச்சு. ஏன்னா அது உள்ளேயே வச்சுருந்தாலும் அது நல்லா இருக்குது. பட் ஆனால் அந்த இலைகளில் வந்து தூசி அடைஞ்சிருது இல்லைங்களா? ஸோ அதை ஒரு நாள் எடுத்து மாதத்துக்கு ஒரு வாட்டி தான், வாரம் வாரம்லாம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா இது தூக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்ம மண்ணெல்லாம் போட்டிருக்கோம்ல. அதனால் மாதத்தில் ஒரு வாட்டி தூக்கி பால்கனியில் வச்சு நல்லா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக அந்த இலைகள் எல்லாத்துலேயும் வந்து தண்ணி படுற மாதிரி அடிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இலையில இருக்கிற தூசியெல்லாம் போயிடும். பார்த்தா நல்லா பசுமையாகவும் இருக்கும். அப்புறம் தண்ணி வடிஞ்சோன்னே எடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே அழகாக அரேஞ்ச் பண்ணிடலாம். அந்த வேலை தான் நேற்று போயிட்டு இருந்தது. அப்புறம் அந்த செடிகள்லாம் உள்ளே வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் கீழே க்ரீன் கிராஸ் மேட் போட்டிருந்தேன். ஸோ அதெல்லாம் எடுத்து பாத்ரூமில் போட்டு அதையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அப்புறம் அந்த செப்பல் ஸ்டாண்டு அது பக்கத்தில் இருந்த அந்த பிளான்ட்டு எல்லாமே வந்துட்டு சூப்பராக க்ளீன் பண்ணி இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லு செடிகளுக்காகவே வந்துட்டு சண்டே ஃபுல்லாக வந்துட்டு நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. ஆனால் பட் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் எண்டில் வந்து நான் அந்த வீடியோவே உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், எப்படி முடிச்ச அப்புறம் நான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்றத. ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ்லையும் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போயும் நான் காமிக்கிறேன், ஓகேங்களா? அப்புறம் முக்கியமானது அடுத்து என்ன இது அப்படின்னா, இன்றைக்கி என்ன நாள் அப்படின்னா இன்றைக்கி திங்கக்கிழமை பிரதோஷம், சரிங்களா? எப்பயுமே நார்மலாக பிரதோஷம் அப்படின்றது ரொம்பவுமே வந்து சிறப்பு. அதுலேயும் இந்த சனி பிரதோஷம், இந்த திங்கக்கிழமை வர பிரதோஷம் ரொம்பவுமே சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா திங்கக்கிழமை அப்படின்றது சிவபெருமானுக்கு உகந்த நாள். அன்னைக்கே பிரதோஷம் வர்றதை நம்ம சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிரதோஷம் நம்ம சனி பிரதோஷம், சனி மகா பிரதோஷத்துக்கு எவ்வளோ பவர் இருக்கோ அதே பவர் இந்த சோமவார பிரதோஷத்துக்கும் இருக்குது. இன்றைக்கி பிரதோஷம் மறந்துடாதீங்க. சிவ வழிபாடு வீட்டில் செய்யுங்க, சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். தோஷங்கள் எது இருந்தாலும் அது சரியாகும், ஓகேங்களா? இது ஒரு விஷயம். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது தை அமாவாசை. தை அமாவாசை எப்போ வருது அப்படின்னா 29ஆம் தேதி புதன்கிழமை வந்து அமாவாசை, ஓகேங்களா? தை அமாவாசை மாதத்தில் எத்தனையோ அமாவாசை வந்தாலும் இந்த ஒரு 3 மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவுமே சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, அதே மாதிரி இந்த தை அமாவாசை, சரிங்களா? அமாவாசை அப்படின்னாவே ரெண்டு விஷயம் முக்கியமானது என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது. நம்ம முன்னோர்களுக்கு வந்து முறையாக தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா எந்த வித பிரச்சனையும் நம்ம வீட்டில் வரவே வராது. ஃபஸ்ட்டு முன்னோர்கள் வழிபாடு, ஓகேங்களா? அடுத்து குலதெய்வ வழிபாடு, ஓகேங்களா? அன்னைக்கு குலதெய்வத்துக்கு விளக்கேற்றி வழிபடும் போது சகல சௌபாகியங்களுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டையுமே நம்ம அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம செய்யணும். நம்ம முன்னோர்களுக்கு நம்ம வந்து முறையாக தர்ப்பணம் கொடுக்கல அப்படின்னா வீட்டில் எந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னா, குழந்தை இல்லாமல் போகிறது, திருமண தடை ஏற்படுறது, ஏதாவது நம்ம வேலை செய்யணும்னு நம்ம நினப்போம், வேலையை தொடங்கணும்னு நினப்போம், ஆனால் அது தட்டி தட்டி போயிடும். நிரந்தரமான ஒரு வேலையே நம்மளுக்கு வந்து அமையாது. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வீட்டில் வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பித்ருக்களுக்கு முறையாக நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கல அப்படின்றது தான் அர்த்தம். நீங்கள் இந்த மாதிரி அமாவாசை அன்னைக்கு நீங்கள் அவங்களுக்கு பெரிய அளவு பண்ணலை அப்படின்னாலும் தயிர் சாதம் பண்ணி அதில் கொஞ்சம் சாதம் பண்ணி தயிர் ஊற்றி கொஞ்சம் கருப்பு எள்ளு போட்டு காகத்துக்கு சாதம் வைங்க. இல்லைன்னா பசுக்களுக்கு வந்து இந்த அகத்திக்கீரை வாழைப்பழம் கொடுங்க. இந்த மாதிரி கொடுத்தா கூட நம்மளோட முன்னோர்கள் நம்மளை மனதார ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்களோட ஆசீர்வாதம் இருந்தாவே எல்லாமே நம்மளுக்கு நல்லதாகவே நடக்கும். இதை பற்றி இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. முன்னோர்கள் தான் நம்மளோட வேண்டுதலை இறைவன்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறவங்களாம். என் குழந்தைக்கு இது வேணும், செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய தெய்வம் நம்மளோட முன்னோர்கள் தானா. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு அவங்கள வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சில தகவல்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.